الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதான் விசேட அமர்வுகள் என்ற தலைப்பின் கீழால் தொடராக அல்குர்ஆனை ஓதுவதுடைய சிறப்புகள் என்ற தலைப்பின் கீழால் சில அம்சங்களை பார்த்து வருகின்றோம். இறுதியாக நடைபெற்ற வகுப்பில் சுன்னாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அத்தியாயங்களை இனங்காட்டி அந்த அத்தியாயங்களை ஓதுவதன் மூலம் என்னென்ன நலவுகள் உண்டாகின்றன என்ற விடயத்தை உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தினோம். அதன் வரிசையில் இறுதியாக நடைபெற்ற வகுப்பில் சூரத்துல் பக்கரா, சூரா ஆலு இம்ரான் ஆகிய இரு அத்தியாயங்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாக பார்த்தோம். அதிலேயும் குறிப்பாக சூரத்துல் பக்கராவுடைய சிறப்புகள் என்ன, அந்த சூரத்துல் பக்கராவிலே உள்ளடங்கி இருக்கக்கூடிய ஆயத்துல் குர்சியுடைய சிறப்பு என்ன, அதே போன்று சூரத்துல் பக்கராவுடைய இறுதி பகுதியுடைய சிறப்பு என்ன என்பது தொடர்பாக சில விளக்கங்களை நாங்கள் பார்த்தோம். அதே போன்று நபி அவர்கள் சிறப்புப்படுத்தி கூறிய இன்னொரு அத்தியாயமான சூரத்துல் இஹ்லாசுடைய சிறப்பு சம்பந்தமாகவும் கூறினோம். அதனை ஓதுவதன் மூலமாக எவ்வாறு எங்களுக்கு நன்மை கிடைக்கின்றது என்பது சம்பந்தப்பட்ட ஒரு அம்சத்தையும் உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தினோம். அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்புப்படுத்தி கூறிய இன்னும் இரண்டு அத்தியாயங்கள் இருக்கின்றன. அவைதான் சூரத்துல் ஃபலக், அதே போன்று சூரத்துன் நாஸ். இந்த இரண்டு அத்தியாயங்களுக்கும் தனிப்பட்ட சிறப்பு இருப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது குல்லா ஊது பிரப்பில் ஃபலக் குல் அஊது பிரப்பின் நாஸ். இந்த இரண்டு அத்தியாயங்கள் சிறப்புக்குரிய அத்தியாயங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அலம் தர ஆயாத்தின் உன்சிலத்தில் லைலா, இரவு நேரத்திலே இறங்கிய ஆயத்துகளை நீங்கள் பார்த்தீர்களா? லம் யுர மிஸ்லுஹுன்ன, அந்த ஆயத்துகளை போன்ற ஆயத்துகளை கண்டதே கிடையாது, பார்க்கப்படக்கூட முடியாது. அப்படியான சிறப்புமிக்க ஆயத்துகள் இரவு நேரத்திலே இறங்கி இருக்கின்றன, அதை நீங்கள் பார்த்தீர்களா என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொல்கிறார்கள், குல்ல அஊது பிரப்பில் ஃபலக் வ குல் அஊது பிரப்பின் நாஸ். அவைகள்தான் குல்ல அஊது பிரப்பில் ஃபலக் எனக்கூடிய அத்தியாயத்திலே வரக்கூடிய ஆயத்துகளும் குல் அஊது பிரப்பின் நாஸ் என்று ஆரம்பிக்கக்கூடிய அத்தியாயத்திலே வரக்கூடிய ஆயத்துகளும் ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த செய்தி முஸ்லிம் எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாயிருக்கின்றது. இந்த ஹதீஸின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய அம்சம் என்ன என்றால், இந்த இரண்டு அத்தியாயங்களில் உள்ள ஆயத்துக்களை போன்று வேறொரு ஆயத்தை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க ஆயத்துகளை இந்த இரண்டு சூறாக்களிலும் இருக்கின்றன என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆக நாங்கள் இந்த இரண்டு அத்தியாயங்களையும் ஓதுவோம் என்று சொன்னால் நபி அவர்களினால் ஏனைய ஆயத்துகளை விட சிறப்புப்படுத்தி கூறப்பட்ட ஆயத்துகளை உடைய அத்தியாயங்களை ஓதியவர்களாகத்தான் நாங்கள் கருதப்படுவோம் என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இன்னொரு செய்தியை பாருங்கள். நசாய் எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாகி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உக்பா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து இந்த இரண்டு அத்தியாயங்களை ஓதுமாறு கட்டளையிடுகின்றார்கள். அதாவது நபி அவர்கள் உக்பா ரலியல்லாஹு அவர்களை அழைத்து கூறுகிறார்கள், உக்பாவே, சூரத்துல் ஃபலக்கையும் சூரத்துல் நாஸையும் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். கூறிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்கிறார்கள், மா சஅல சாயிலும் பிமிஸ்லிஹிமா, ஒருவர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார் என்றால், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார் என்று சொன்னால், இந்த இரண்டு அத்தியாயங்களிலே இருக்கிற துஆ மாதிரி ஒரு துஆவை அவரால் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க துஆக்கள் இந்த இரண்டு அத்தியாயங்களிலும் இருக்கின்றன என்று சொல்லி நபி அவர்கள் சொல்கிறார்கள். வலஸ்தஆத முஸ்தஈதுன் பிமிஸ்லிஹிமா. அதே போன்று ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுவான் என்று சொன்னால், மனிதர்களுடைய ஜின்களுடைய தீங்குகளை விட்டும், அது மாதிரி இன்னும் மனிதர்களுக்கு எவைகளெல்லாம் தீங்கிழைக்கக்கூடியவைகளாக இருக்கின்றனவோ அவைகளை விட்டும் ஒரு மனிதன் பாதுகாப்பு தேடுவதாக இருப்பார் என்று சொன்னால், அவர் பாதுகாப்பு தேடுகின்ற அந்த பாதுகாவல் துவாக்கள் உள்ள அந்த வரிகளை விட இந்த இரண்டு சூறாக்களில் இருக்கிற பாதுகாவல் வசனங்கள் சிறப்புக்குரியதாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த இரண்டு அத்தியாயங்களும் ஏன் சிறப்புக்குரிய அத்தியாயங்களாக இருக்கின்றது என்றத இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த இரண்டு அத்தியாயங்களிலும் துவாக்கள் காணப்படுகின்றன. இந்த இரண்டு அத்தியாயங்களும் பாதுகாவல் தேடப்படுகின்றன. உண்மையிலே ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கின்ற நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் படைத்த படைப்புகளுடைய தீங்குகளை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்ற நேரத்தில் வேற பெரிசா ஒரு துவாவை அவர் ஓத வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லது ஒரு துவாவை அவராக உருவாக்கி அவராக கற்பனை செய்து அல்லாஹ்விடத்திலே நீண்ட நேரம் துவா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. மாற்றமாக அவர் தன்னுடைய துவாவிலே இந்த இரண்டு அத்தியாயங்களை ஓதுவார் என்று சொன்னால் அதுவே அவருக்கு பூர்ண பாதுகாப்பை தேடக்கூடியதாக அமையும் என்றதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த இரண்டு அத்தியாயங்களையும் எப்போதும் எங்களோட வாழ்நாளில் ஓதி வரக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். சூரத்துல் ஃபலக்கையும் சூரத்துல் நாஸையும் ஒவ்வொரு நாளும் ஓதி வரக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அந்த இரண்டு அத்தியாயங்களையும் முக்கியமான பாதுகாப்பை வேண்டி நாங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறோம். அல்லாஹ்விடத்திலே குறிப்பாக பாதுகாப்பை தேடி துவா செய்கிறோம். அப்ப அதனால எங்களுக்கு பாதுகாப்பு அவசியம். பொதுவாக மனிதன் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட சில படைப்புகளுடைய ஆபத்துக்கு அவையுடைய தீங்குகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றான். அவன் வாழுகின்ற கால சூழ்நிலைகள்ல ஒவ்வொரு சூழ்நிலையும் வித்தியாசமான அமைப்பிலே தனக்கு ஆபத்து வருமோ என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அப்ப தான் எதிர்பார்க்கின்ற ஆபத்துகள், தான் எதிர்பார்க்கின்ற தீங்குகள் தன்னை வந்தடையாமல் இருப்பதற்கு ஒரு தடைக்கல்லாக இந்த இரண்டு அத்தியாயங்களும் இருக்கின்றது என்றதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த இரண்டு அத்தியாயங்களோடும் எங்களுடைய தொடர்பை அதிகமாக நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனை பொறுத்த மட்டிலே அதை ஓதுவதுடைய சிறப்பு தொடர்பாக சில செய்திகளை நாங்கள் பார்த்தோம். அதே போன்று குர்ஆனிலே சில அத்தியாயங்களை இனங்காட்டி அவைகளை ஓதுவதற்குரிய சிறப்புகளை பற்றியும் பார்த்தோம். அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனோடு அதிகமாக தொடர்பு வைக்கக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மாதத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாதத்திலே அதிக அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அவ்வாறு ஓதுவதற்கு தனிப்பட்ட ஒரு சிறப்பும் இருக்கிறது என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த மட்டிலே அவருடைய வாழ்நாளிலே அவர்கள் குர்ஆனோடு கூடுதலான தொடர்பு அல்லது குர்ஆனை மீட்டுகின்ற விடயத்திலே கூடுதலான தொடர்பு ரமதானுடைய காலங்களில் நபி அவர்களுடைய வாழ்நாளில் இருந்ததை நாங்கள் பார்க்கலாம். அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்த மட்டிலே ரமதானுடைய காலத்திலே ஒவ்வொரு ரமதான்லையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து அல் குர்ஆனை எடுத்து காண்பிப்பார்கள். அவர்கள் நபி அவர்கள் மரணிக்கின்ற அந்த வருடத்திலே 2 முறைகள் எடுத்து காண்பித்ததாக ஹதீஸ்களை பார்க்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா அந்த குர்ஆனை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதானிலே அதிகமாக குர்ஆனோடு தொடர்புள்ள மக்களாக நாங்கள் இருக்க வேண்டும். எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் அனைவரும் சலஃபு சாலிஹீன்களுடைய மன்ஹஜிலே இருப்பதாக சொல்கின்றோம். எங்களுடைய மார்க்க அம்சங்களை எங்களுடைய சலஃபு சாலிஹீன்களுடைய விளக்கத்தின் அடிப்படையில் எடுப்பதுதான் அவசியம் என்பதை பற்றி பேசுகின்றோம். அதனை நல்ல முறையிலே விளங்கியும் வைத்திருக்கிறோம். இப்படியான நாங்கள் எங்களுடைய சலஃபு சாலிஹீன்கள் ரமதானுடைய காலங்களில் எந்த அளவுக்கு குர்ஆனோடு தொடர்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் நல்ல முறையிலே தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் செய்த அளவுக்கு எங்களால் செய்ய முடியாவிட்டாலும் அவர்கள் ஆசையோட அந்த காலத்திலே முயற்சி செய்தது போன்று நாங்களும் முயற்சி செய்வதற்கு முன்வர வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் நான் இந்த விடயத்தை கூறுகிறேன். எங்களுடைய சலஃபு சாலிஹீன்களை பொறுத்த மட்டிலே ரமதானுடைய காலத்தில், அதுவும் ரமதானிலே தொழப்படுகின்ற சுன்னத்தான தொழுகைகளில், அதே மாதிரி சுன்னத்தல்லாத தொழுகைகள், பொதுவாக வெளியா தொழுகை அல்லாத சந்தர்ப்பங்கள், இப்படியான பொதுவாக ரமதானுடைய காலங்களில் அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே சில இமாம்கள் குர்ஆனோடு எந்த அளவுக்கு தொடர்புடையவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நான் இந்த இடத்திலே உங்களுக்கு முன்வைக்கின்றேன். இமாம் ஜுஹ்ரி ரஹ்மஹுல்லா அவர்கள் பொறுத்தமட்டிலே அவர்கள் ரமதானுடைய மாதத்தை அடைந்தால் அவர்கள் மக்களை பார்த்து சொல்வார்கள், நிச்சயமாக இன்னமாஹுவ திலாவத்துல் குர்ஆன், நிச்சயமாக இந்த மாதத்தை பொறுத்தமட்டிலே இது குர்ஆன் ஓதுவதற்குரிய மாதமாகும் என்று இமாம் ஜுஹ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்கள். தொடர்ந்து சொல்வார்கள், வ இத்ஆமுத் தஆம், அதே போன்று மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது என்று சொல்லி இந்த ரமதான் மாதத்திலே விசேஷமாக குர்ஆன் ஓதப்பட வேண்டும் என்பதையும் மக்களுக்கு உணவளிக்கப்பட வேண்டும் என்ற அம்சத்தையும் அவர்கள் கூறுவார்கள் என்று சொல்லி அவருடைய வரலாற்று குறிப்பிலே பார்க்கலாம். அப்ப இந்த இமாமுடைய கூற்றிலிருந்து எங்களால் புரிந்து கொள்ளக்கூடிய அம்சம் என்னன்னு சொன்னால், அவர்கள் ரமதானுடைய மாதத்தை குர்ஆன் ஓதக்கூடிய மாதமாக கருதி இருக்கிறார்கள் என்பதை எங்களால் நல்ல முறையிலே புரிய முடியுமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே அதிகமான தர்சுகளிலே ஈடுபடுவார்கள். நபி அவர்களுடைய ஹதீஸ்களை கற்றுக் கொடுப்பதற்கு ஹதீஸ் மஜ்லிஸ்களை உருவாக்கி மக்களுக்கு அதனை கற்றுக் கொடுப்பார்கள். இப்படியான பணியிலே ஈடுபடக்கூடிய இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ரமதான் மாதம் வந்தவுடனேயே ஹதீஸ்களை கற்றுக் கொடுப்பதை அவ்வாறே நிறுத்தி விடுவார்கள். அந்த பணியிலே அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். அதே போன்று இல்முடைய மஜ்லிஸ்கள் இது அவ்வளோத்தையும் அப்படியே நிறுத்தி விடுவார்கள். நிறுத்திவிட்டு வாக்பல அலா கிராஅத்தில் குர்ஆனி ஃபில் முஸ்ஹப், முஸ்ஹப் மினல் முஸ்ஹப், அதாவது முஸ்ஹஃப்ல இருந்து குர்ஆனை ஓதுவக்கூடிய அந்த நடவடிக்கைக்கு அவர்கள் முன் வருவார்கள் என்று சொல்லி இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவருடைய வரலாற்று குறிப்பில பார்க்கலாம். அப்ப ரமதான் அல்லாத காலங்களிலே அவர் ஹதீஸை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார். அதே மாதிரி இல்முடைய மஜ்லிஸுகளிலே கலந்து கொண்டிருந்தார். ஆனா ரமதானுடைய காலம் வந்தோடனே அது அவ்வளோத்தை நிறுத்திவிட்டு இமாம் அவர்கள் குர்ஆனை ஓதுவதிலே தன்னுடைய முழு நேரத்தையும் செலவழிப்பார் என்று சொல்லி இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவருடைய வரலாற்று குறிப்பிலே நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி எங்களுடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து பார்க்கிற நேரத்திலே குர்ஆனை ஓதக்கூடிய அம்சத்திலே மிகவுமே துரிதமாக செயற்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். சிலர்கள் குர்ஆன் ஓதிய காலங்களை நாங்கள் பார்க்கிற நேரத்தில் இவ்வளவு குறுகிய ஒரு காலத்தில் அவர்களுக்கு எப்படி குர்ஆனை முழுமையாக ஓதி முடிக்க முடியும் என்று நாங்கள் யோசிப்போம். எங்களிலே இருக்கிற பலவீனத்தை வைத்து, அல்லது நாங்கள் குர்ஆனை ஓதுவதிலே இருக்கின்ற பலவீனமான தன்மை, அல்லது நாங்கள் ஓதுகின்ற ஸ்பீட், அல்லது நாங்கள் மனநமிடாம இருக்கின்ற நிலைமை, இவைகளை வைத்து நாங்கள் யோசிப்போம் குர்ஆனை இவர்கள் எப்படி இவ்வளவு குறுகிய ஒரு நேரத்தில் ஓதி முடிப்பார்கள் என்று நாங்கள் யோசிப்போம். ஆனால் எங்களுடைய முன்னோர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் பெரும்பாலும் அனைவருமே குர்ஆனை முழுமையாக மனநமிட்டவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். எங்களுடைய இமாம்களுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து பார்க்கிற நேரத்தில் பெருவாரியான இமாம்கள் 10 வயதை அடைவதற்கு முன்னர் அல் குர்ஆனை முழுமையாக மனநமிட்டவர்களாகத்தான் இருந்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். எங்களிடத்தில் அப்படியான ஒரு நடைமுறை இல்லாவிட்டாலும் எங்களுடைய இமாம்களுடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கிற நேரத்தில் அவர்கள் சிறுபராயத்தில் ஒரு 10 வயதை அடைவதற்கு முன்னரே குர்ஆனை மனநமிட்டவர்களாக இருந்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். பொதுவாக எங்களுடைய முன்னோருடைய வாழ்க்கை வரலாறுகளை படிக்கிற நேரத்தில் எந்த ஒரு இமாமுடைய வாழ்க்கை வரலாறையும் பார்க்கிற நேரத்தில் சிறுபராயம் சம்பந்தப்பட்ட பகுதியை நாங்கள் பிரட்டி பார்க்கிற நேரத்தில் அவர்கள் 10 வயதுக்குட்பட்ட காலப்பகுதிக்குள் குர்ஆனை மனநமிட்டார்கள். அதற்கு பிறகு ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை மனநமிட்டார்கள் என்று சொல்லி அவருடைய வரலாறுகள்ல சொல்லப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அப்ப இப்படி சிறிய வயதிலே குர்ஆனை மனநமிட்ட அவர்களை பொறுத்த மட்டும் மனநமிட்ட அந்த குர்ஆனை அவர்கள் அடிக்கடி மீட்டிக்கொண்டே இருப்பார்கள். குர்ஆனை பொறுத்த மட்டிலே நான் சென்ற வகுப்புகளிலும் கூட நான் சொல்லியிருக்கிறேன், அதனை நாங்கள் மீட்டவில்லை என்று சொன்னால், அதோடு நாங்கள் தொடர்பு வைக்கவில்லை என்று சொன்னால் அந்த குர்ஆன் மறக்கடிக்கப்படும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
அதே மாதிரி நபி அவர்கள் சொல்கிறார்கள், கெட்டப்பட்ட ஒரு ஒட்டகத்தை அவிழ்த்து விட்டால் அது வேகமாக, எவ்வளவு வேகமாக அந்த இடத்தை விட்டும் விரண்டோடுமோ அது போன்று குர்ஆன் உங்களை விட்டும் விரண்டோடும் என்று சொல்லி நபி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியையும் கூட நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். இப்ப குர்ஆன் அவசரமாக மறக்கடிக்கப்படக்கூடியதாகவும் அவசரமாக எங்களை விட்டும் விடைபெற்று போகக்கூடியதாகவும் இருக்குது என்பதுதான் அந்த ஹதீஸ்கள் எங்களுக்கு சொல்லக்கூடிய உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய முன்னோர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் குர்ஆனை மனனமிட்டதோடு மாத்திரம் நின்று விடாமல் அடிக்கடி அதை மீட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவ்வாறு மீட்டுகின்ற நேரத்தில் சாதாரணமாக குர்ஆனை பார்த்து ஓதுறதை விட அது வேகமாக இருக்கும். பொதுவாக குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் நாங்கள் பார்த்து ஓதுறதும் பார்க்காம ஓதுறதுலையும் வித்தியாசம் இருக்கிறது, வேகத்திலே வித்தியாசம் இருக்கிறது. பார்த்து ஓதக்கூடிய ஒருவரை பொறுத்த மட்டிலே அவர் ஒவ்வொரு எழுத்தாக, ஒவ்வொரு வசனமாக, ஒவ்வொரு சொல்லாக பார்த்து ஓதுகிறார். அதற்கென்று ஒரு நேரம் எடுக்கின்றது. ஆனால் பார்க்காம மனநமிட்டவர் ஓதுகின்ற நேரத்திலே அப்படியான சிரமம் ஏதும் இல்லை, மிக வேகமாக ஆயத்துகளை கடக்கக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கலாம். இப்ப பார்த்து ஓதுறதுக்கும் பார்க்காம ஓதுறதுக்கும் இடையில வித்தியாசம் ஒன்று இருக்கிறது என்றதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த அடிப்படைகளை எல்லாம் வைத்து நாங்கள் பார்க்கிற நேரத்தில் எங்களுடைய முன்னோர்கள் சிறு வயதிலேயே பாடமாக்கிய குர்ஆனை அடிக்கடி மீட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனால குறுகிய காலங்களில் கூட குர்ஆனை மீட்டி முடிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் விளங்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இமாம் கதாதா ரஹிமவுல்லா அவர்களை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒவ்வொரு 7 நாளுக்கு ஒரு விடுத்தம் குர்ஆனை முழுமையாக ஓதி முடிப்பார்கள். அதாவது ஒரு கிழமைக்கு ஒரு விடுத்தம் குர்ஆனை ஓதி முடிப்பார்கள். அப்ப ஒரு மாதத்திலே 4 கிழமைகள் இருக்கும் என்று சொன்னால் 4 முறை குர்ஆனை முழுமையாக ஓதி முடிப்பார்கள் இமாம் கதாதா ரஹிமஹுல்லா அவர்கள். அதுவும் ரமதானுடைய காலங்களிலே அவர்கள் குர்ஆனை அதாவது 3 நாட்களுக்கு ஒருக்க முழுமையாக ஓதி முடிப்பார்கள் இமாம் கதாதா ரஹிமஹுல்லா அவர்கள். இது அவருடைய வரலாற்று குறிப்பிலே சொல்லப்பட்ட உண்மையான தகவல்கள். உண்மையிலே கேட்கிறதுக்கு சில நேரம் ஆச்சரியமா இருக்கும், இது எப்படி நடக்கும், எப்படி ஓதலாம்னு சொல்லி. இதை விட நான் பின்னால சில ஆச்சரியங்களை சொல்ல இருக்கிறேன். ஆனா அவங்க அவங்களுடைய திறமைகளை, அவங்களுடைய மனன சக்திகளை வைத்து அவங்க வேகமாக மீட்டிருக்கிறார்கள் என்றதைத்தான் நாங்கள் விளங்க வேண்டும். அது சரியா பிழையா அல்லது குறுகிய காலங்களில் வேகமாக குர்ஆனை ஓத முடியுமா முடியாதா என்பது வேறொரு மசலா. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், குர்ஆனோடு அந்த அளவுக்கு தொடர்பாக இருந்திருக்கிறார்கள், அடிக்கடி முழுமையாக ஓதி முடிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்றுதான் நான் சொல்ல வருகிறேன். அப்ப இமாம் கதாதா ரஹிமஹுல்லா அவர்கள் ரமதான் அல்லாத காலங்களில் 7 நாட்களுக்கு ஒரு முறை குர்ஆனை முழுமையாக ஓதி முடிப்பார்கள். ரமதானுடைய காலங்களில் 3 நாட்களுக்கு ஒரு முறை குர்ஆனை ஓதி முடிப்பார்கள். ரமதானுடைய கடைசி 10 நாட்களில் ஒவ்வொரு நாளும் குர்ஆனை முழுமையாக ஓதி முடிப்பார்கள். ரமதானுடைய கடைசி 10ல ஒரு நாளைக்கு ஒரு முறை முழுமையாக குர்ஆனை ஓதி முடிப்பார்கள். இப்ப 10 நாள் இருக்கும்னு சொன்னால் 10 தடவை குர்ஆனை முழுமையாக ஓதி முடிப்பார்கள் என்று சொல்லி இமாம் கதாதா ரஹிமஹுல்லாஹ் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நாங்கள் பார்க்கிறோம். அதே மாதிரி எங்களுடைய முன்னோர்களில் மிகப்பெரிய ஒரு இமாம் தான் இப்ராஹிம் அன்-நகை ரஹிமஹுல்லா அவர்கள். அவருடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து பார்க்கிற நேரத்தில் அவரும் அல் குர்ஆனை முழுமையாக ஓதி முடிக்கின்ற விடயத்தில் கூடுதலான கவனம் செலுத்திய ஒரு அறிஞராக இருக்கிறார் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவரை பொறுத்த மட்டிலே இவர் ரமதானுடைய காலத்திலே ஒவ்வொரு 3 நாட்களுக்கு ஒரு முறை குர்ஆனை முழுமையாக ஓதி முடிப்பார்கள். இப்ப நாங்கள் இதனில இருந்து எதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு 3 நாட்களுக்கு ஒரு முறை குர்ஆனை ஓதி முடிக்கிறார் என்றால், அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறை குர்ஆனை ஓதி முடிக்கிறார் என்று சொன்னால், அவங்களுடைய முழு நேரமும் குர்ஆனை ஓதுவதிலே கழிந்திருக்கிறது என்றதை நாங்கள் இந்த இடத்துல விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப அவருடைய உண்மையிலே மற்ற காலங்களிலே அவருடைய நேரங்களே வேற வேற விடயங்களுக்கு செலவழித்தது போன்று ரமதானுடைய காலங்களில் செலவழிக்க மாட்டார்கள். முழுக்க நோன்போடு குர்ஆனை ஓதுவதிலேயே அவங்களோட காலம் கழியுது, இரவும் பகலும் குர்ஆனை ஓதுவதிலேயே கழிந்தது என்பதைத்தான் இது எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. இப்ப இப்ராஹிம் நகை ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பொறுத்த மட்டிலே அவர் ரமதானுடைய காலத்திலே ஒவ்வொரு 3 நாட்களுக்கு ஒரு முறை குர்ஆனை முழுமையாக ஓதி முடிப்பார்கள். அதே நேரத்திலே ரமதானுடைய கடைசி 10 அடைவார்கள் என்று சொன்னால் 2 நாட்களுக்கு ஒரு முறை குர்ஆனை முழுமையாக ஓதி முடிப்பார்கள் என்று சொல்லி இப்ராஹிம் அன்-நகை ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பற்றி சொல்லப்படுகிறது. அதே மாதிரி எங்களுடைய அறிஞர்கள் ஒருவர் தான் அல் அஸ்வத் எனக்கூடிய அறிஞர். இந்த அறிஞரை பற்றி சொல்லும் போது அவர்கள் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், இவருடைய ஒரு வளமை என்னன்னு சொன்னால், ரமதானாக இருந்தாலும் சரி, ரமதான் அல்லாத காலங்களாக இருந்தாலும் சரி, 2 நாட்களுக்கு ஒரு முறை குர்ஆனை முழுமையாக ஓதி முடிப்பார்கள். 2 நாட்களுக்கு ஒரு முறை குர்ஆனை முழுமையாக ஓதி முடிப்பார்கள் என்று சொல்லி அவருடைய வரலாற்று குறிப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த அளவுக்கு எங்களுடைய முன்னோர்கள் குர்ஆனை ஓதுவதிலே அதை மீட்டுவதிலே கூடிய கவனம் செலுத்தி இருக்கிறார் என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி குர்ஆனை மனனமிட்ட ஒருவருக்கு அதனை ஓதுவது என்பது, அதனை மீட்டுவது என்பது மிக இலகு. அவர் அதனை சரியாக மனனமிட்டிருப்பார் என்று சொன்னால் சாதாரணமாக மீட்டலாம். இந்த இடத்திலிருந்து ஒருவர் நடந்து எங்களுடைய இந்த ஊருடைய சந்திக்கு போகிற நேரத்தில் நடந்து நடந்து ஓதுவார் என்று சொன்னால் சாதாரணமாக ஒரு நல்ல மனன சக்தி உள்ள ஒருவருக்கு அவர் ஓதுகின்ற அந்த ஓதலுடைய வேகத்துல காவாசி அல்லது அரைவாசி ஜுசு வரைக்கும் ஓதலாம். அந்த அளவுக்கு வேகமாக ஓதலாம். சாதாரணமாக அது குர்ஆனை மனனமிட்டவர்கள் அதனை மீட்டுகின்ற சந்தர்ப்பத்தில் அதை உணர்ந்திருக்கலாம். நாங்களும் அதனை உணர்ந்திருக்கின்றோம். குர்ஆனை ஒருவர் சரியாக நல்ல முறையில மனனமிட்டிருப்பார் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஒரு தூரத்துக்கு நடந்து செல்கின்ற நேரத்தில் சாதாரணமாக அவருக்கு ஒரு ஜுசுவை மீட்டி முடிச்சிடலாம்.
அப்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு கூடுதலான ஒரு தூரம் அவர் பிரயாணம் செய்வார் என்றால், அல்லது போயிற இடத்துக்கு திரும்பி வருவார் சொன்னால் அவரால் சாதாரணமாக ஒரு ரெண்டு ஜுசுகளை ஓதி முடிச்சிடலாம் சின்ன ஒரு பயணத்துல. அப்ப குர்ஆனை மனநமிட்டவர்களுக்கு மிக இலகு என்பதை நாங்கள் நல்ல முறையில புரிந்து கொள்ள வேண்டும். அது இல்லாம இன்னொரு அம்சமாக உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னன்னு சொன்னால், குர்ஆனை பொறுத்த மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 நாட்களுக்கு உட்பட்ட காலப்பகுதியில் ஓதி முடிப்பதை நபி அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். அதையும் நாங்கள் நல்ல முறையில விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் அதையும் நான் சொல்ல விரும்புகின்றேன். 3 நாட்களுக்கு உட்பட்ட காலப்பகுதியிலே குர்ஆனை ஓதி முடிக்க வேண்டாம் என்று நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அந்த விடயத்துக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அந்த தடைக்கு நபி அவர்கள் அந்த தடையை இட்டதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், அப்படி மூன்றை விட குறைவான காலப்பகுதியில் குர்ஆன் ஓதி முடிக்கப்படும் என்று சொன்னால் சரியாக அந்த ஆயத்துகளில் உள்ள கருத்துகள் விளங்க முடியாம இருக்கும். வேகம் கூடுதலாக இருக்கின்ற காரணத்தினால குர்ஆனிலே இருக்கின்ற அந்த ததப்புர் எனக்கூடிய அம்சம், குர்ஆனுடைய சொல்லப்படக்கூடிய அந்த அம்சத்தை விளங்கி அதனை கிரகித்து அந்த ஓதுகின்ற அம்சம் பேணப்படாததுனால நபி அவர்கள் 3 நாட்களுக்கு உட்பட்ட காலப்பகுதிக்குள் குர்ஆனை முடிக்க வேண்டாம் என்று சொல்லி தடை விதித்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எங்களுடைய சலஃபு சாலியங்களை சிலரை பொறுத்த மட்டும் 3 நாட்களுக்கு உட்பட்ட கால பகுதியிலேயும் குர்ஆனை ஓதி முடித்திருக்கிறார்கள். இதற்கு உலமாக்கள் பல்வேறுபட்ட காரணங்களை சொல்கிறார்கள். அந்த காரணங்களிலே உள்ளதுதான் ஒன்று. முதலாவது என்னன்னு சொன்னா, அவர்கள் குர்ஆனோடு கூடுதலான தொடர்புள்ளவர்களாக இருந்தாங்க. சிறுபராயத்திலிருந்தே குர்ஆனை அடிக்கடி மீட்டிக் கொண்டிருந்ததுனால, அவங்களுடைய அடிக்கடி மீட்டுகின்றனால குர்ஆனை மீட்டுகின்ற வேகம் கூடுதலாக இருந்தது. அந்த கூடுதலாக இருந்த காரணத்தினால சில நேரங்கள்ல 3 நாட்களுக்கு உட்பட்ட காலப்பகுதியில் அவர்களால மீட்ட முடிந்ததுன்னு சொல்லி சில விளக்கங்கள் சொல்லப்படுகிறது. அது மாதிரி இன்னும் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், அவர்கள் அடிக்கடி குர்ஆனோடு தொடர்புடையவர்களாக இருந்ததனால ஒவ்வொரு சூறாவிலையும் இருக்கக்கூடிய முக்கியமான விடயங்கள் என்ன என்பது அவர்களுக்கு தெரியும். ஒவ்வொரு வசனத்திலையும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியும். அவர்கள் புதிதாக ஒரு வசனத்தை ஓதும் போது அதனை வாசிச்சு அதனுடைய விளக்கத்தை எடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சின்ன வயதிலே இருந்து குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களாக இருந்ததனால ஓதிய குர்ஆனுடைய தஃசீரை அவர்கள் கற்றிருந்த காரணத்தினால சாதாரணமாக அடுத்தடுத்த வசனங்கள்ல என்ன அல்லாஹ் சொல்ல வாரான் என்பது அவங்களுக்கு அந்த விளக்கம் தெரிஞ்சிருந்த காரணத்தினால விசேஷமாக அந்த ஆயத்துகளுடைய விளக்கத்தை அவங்க எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கல்ல, அதனாலதான் வேகமாக ஓதினாங்க என்றெல்லாம் சில காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஆனாலும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனை ஓதுகின்ற நேரத்துல எங்களுடைய முன்னோர்கள் அவங்களுடைய ஆர்வத்தின் காரணமாக இப்படி குறுகிய காலத்திலே செய்தாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அமைப்பிலே 3 நாட்களுக்கு குறைவான காலங்களிலே நாங்கள் ஓதி முடிக்காமல் அதற்கு அதிகமான ஒரு கால எல்லையை வைத்து நாங்கள் குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு வளமையை எடுத்துக்கொள்வதுதான் மிகச் சிறந்தது. அதுதான் குர்ஆனை விளங்குவதற்கும் உதவியாக இருக்கும் என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக இமாம் அவர்கள் இன்னொரு அம்சத்தை பற்றி பேச வருகின்றார்கள். அதுதான் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்திலே நான் உங்களுக்கு சொன்னேன், குர்ஆன் ஓதுவது இரண்டு வகைப்படும் என்று சொன்னேன். முதலாவது திலாவத்துன் ஹுக்மியா என்று சொன்னோம், இரண்டாவது திலாவத்துன் லஃப்தியா என்று சொன்னோம். இவ்வளவு நேரமும் நாங்கள் பார்த்தது என்னன்னு சொன்னால் பொதுவாக குர்ஆனை ஓதுவது சம்பந்தப்பட்ட விடயங்கள் தான். அதுல திலாவத்துல் ஹுக்மியா எனக்கூடிய முதலாவது அம்சத்தை பற்றி தனியாக ஒரு தலைப்பிட்டு இமாம் அவர்கள் அதனை விளங்கப்படுத்துகிறார்கள். திலாவத்துல் ஹுக்மியா என்று சொன்னால் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் அந்த ஓதுகின்ற வசனத்திலே சொல்லப்படக்கூடிய அம்சங்களை உண்மைப்படுத்துவது, அதிலே சொல்லப்பட்ட சட்டங்களை பின்பற்றுவது, அதிலே ஏவப்பட்ட விடயங்களை எடுத்து நடப்பது, அதிலே தடுக்கப்பட்ட விடயங்களை தவிர்த்து கொள்வது, இதைத்தான் திலாவத்துன் ஹுக்மியா என்று சொல்லப்படும். இந்த வகையான திலாவத்தை பொறுத்த மட்டும் இது முக்கியமான ஒரு அம்சம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் நாங்கள் இந்த வகையான அமைப்பிலே குர்ஆனை ஓதுவதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். நாங்கள் ஓதுகின்ற ஒவ்வொரு வசனத்தையும் வெறுமனே திலாவத்துல் லஃப்தியாவாக மாத்திரமல்லாமல், அதாவது வெறுமனே அதனை பார்த்து ஓதுவதோடு மாத்திரமல்லாமல் அவருடைய கருத்தையும் விளங்குவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இன்றைய காலங்களிலே குர்ஆனுடைய மொழிபெயர்ப்புகள் இருக்கின்றன. அந்த மொழிபெயர்ப்புகளில் மிகவும் ஏற்றமான நல்ல மொழிபெயர்ப்பு எது என்பது பிரபல்யமாக காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே நாங்கள் குர்ஆனை ஓதுகிற நேரத்திலே மொழிபெயர்ப்புகளையும் சேர்த்து அதனையும் வாசித்துக் கொண்டு நாங்கள் ஓதுவோம் என்று சொன்னால் இந்த திலாவத்துல் ஹுக்மியா எனக்கூடிய அம்சத்தை நிலைநாட்டியவர்களாக கருதப்படுவோம் என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடக்கக்கூடிய வகுப்புகளில் இந்த திலாவத் ஹுக்மியா எனக்கூடிய இந்த வகையான குர்ஆன் ஓதுவதுடைய சிறப்பு சம்பந்தமாக குர்ஆனிலையும் சுன்னாவிலையும் நபி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், இந்த அடிப்படையில தான் நாங்கள் ஓதனம் என்பதை எந்த அளவுக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்பது தொடர்பான சில விரிவான தகவல்களை பார்ப்போம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.